ஜெர்மன் சர்வாதிகாரி ஹிட்லர் மீதான படுகொலை முயற்சி வரலாற்றின் பக்கங்களில் ஆழமாக பதியப்பட்டுள்ளது. ஜூலை 20, 1944 சதி அல்லது Operation Valkyri என வரலாற்றில் அழைக்கப்படும் இக்கொலை முயற்சி அன்று வெற்றி பெற்று இருந்தால் இன்று வரலாற்றின் போக்கையே மாற்றியிருக்கும். ஏடால்ஃப் ஹிட்லரை படுகொலை செய்து நாசி ஆட்சியை அகற்றுவதற்கான ஓர் உயர்மட்ட முயற்சியாக இது வரலாற்றில் அமைந்துள்ளது. ஹிட்லரின் ஆட்சியை எதிர்த்து ஜெர்மன் இராணுவ அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் சிலரால் இது மேற்கொள்ளப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியில் இடம்பெற்ற மிக முக்கியமான எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஒன்றாக இது பதிவாகியுள்ளது. அதுவரை காலமும் வெற்றிக்கனிகளை மட்டுமே சுவைத்த ஹிட்லருக்கு ஸ்டாலின்கிராட் சமரும் நோர்மண்டி தரையிறக்கமும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தின. ஒரு பக்கம் கூட்டுப்படைகள், இன்னொரு பக்கம் செம்படைகள். 1944இல் ஜெர்மனி போரில் குறிப்பிடத்தக்க பின்னடைவை எதிர்கொள்ள தொடங்கியது. நேச நாட்டுப் படைகள் நோர்மண்டியில் தரையிறங்கி மேற்கு ஐரோப்பாவில் முன்னேறிக் கொண்டிருந்தன. சோவியத் யூனியனின் செம்படை ஜேர்மன் படைகளை கிழக்கு யுத்த முனையில் பின்னுக்குத் தள்ளியது. ஸ்டாலின்கிராடில் ஜெர்மன் படைகளுக்கு செம்படை அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. நாசிகளை முற்றுகைக்குள் உள்ளாக்கி சரணடைய வைத்தது. பெருமளவிலான ஜேர்மன் படைகள் கொல்லப்பட்டு உறைபனியில் புதைக்கப்பட்டனர். யுத்தத்தின் போக்கு தலைகீழாக மாறியது. அப்போதைய உலக ஒழுங்கில் முதல் தரத்தில் இருந்த ஜேர்மன் விமானப்படை தன் வான்மேலாண்மையை இழந்துவிட்டது. ஜேர்மன் நகரங்கள் இடைவிடாமல் குண்டு வீசி தாக்கப்பட்டன. ரஷ்ய குளிருக்கு பழக்கப்பட்டிராத ஜேர்மன் படைகள் கடும் இழப்பை சந்தித்தன. இதனால் பல உயர் அதிகாரிகள் இவை அனைத்தும் தேவையற்றது என கருதி அதிருப்தியில் இருந்தனர். இதற்கு முன்னரே பல தடவைகள் ஹிட்லரை கொல்ல முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் இம்முறை வெற்றியடையும் என்றே நம்பினர். அதனால் திட்டம் மிகவும் நுணுக்கமாக தீட்டப்பட்டது. ஏனெனில் ஹிட்லரின் சாவில்தான் ஜெர்மனியின் அமைதி தங்கியிருக்கிறது என அவர்கள் நம்பினர். ஜேர்மன் இராணுவத்தில் பல உயர்மட்ட அதிகாரிகள் ஹிட்லரின் தலைமை ஜெர்மனியை அழிவுக்கு இட்டுச் செல்வதாக நம்பினர். சமாதான பேச்சுவார்த்தைக்கு அவர் மறுப்பது ஜேர்மனிக்கு முழு அழிவை விளைவிக்கும் என்று அவர்கள் அஞ்சினார்கள். இந்த அதிகாரிகள் சிவில் அதிகாரிகளுடன் சேர்ந்து ஹிட்லரை கொலை செய்ய முடிவு செய்தனர். கர்னல் கிளாஸ் வான் ஸ்டாஃபென்பெர்க் ஒரு உயர் இராணுவ அதிகாரி மற்றும் இத்திட்டத்தின் முக்கிய நபர். வெடிகுண்டை கொண்டு சென்று வைப்பதற்கு பொறுப்பேற்றார்.
ஜெனரல் ஃபிரெட்ரிக் ஓல்பிரிக்ட் திட்டத்தின் இராணுவ அம்சங்களின் முக்கிய அமைப்பாளர். Major general Henning von Tresckow எதிர்ப்பின் ஆரம்ப தலைவர்களில் ஒருவர். லுட்விக் பெக் பொதுப் பணியாளர்களின் முன்னாள் தலைவர் மற்றும் இத்திட்டத்தில் ஒரு மூத்த நபர். கார்ல் கோடலர் ஒரு அரசியல்வாதி மற்றும் லீப்ஜிக்கின் முன்னாள் மேயர். ஹிட்லருக்கு பிந்தைய அரசாங்கத்தில் அதிபராக அவர்தான் வரவிருந்தார். அவர்கள் Operation Valkyri என அழைக்கப்படும் முன்பே நடைமுறையில் இருந்த அவசர திட்டத்தை பயன்படுத்தினர். இது உள்நாட்டு அமைதியின்மை அல்லது நேச நாட்டு படையெடுப்பின் போது ரிசர்வ் இராணுவத்தை அணிதிரட்ட வடிவமைக்கப்பட்டது.
அதே பாணியில் ஹிட்லரின் படுகொலையைத் தொடர்ந்து ரிசர்வ் இராணுவத்தைக் கொண்டு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றும் திட்டத்தை வைத்திருந்தனர். ஹிட்லர் கொலை செய்யப்பட வேண்டும், ஹென்ரிச் ஹிம்லர் மற்றும் ஜோசப் கோயபல்ஸ் உட்பட முக்கிய நாசி தலைவர்களை கைது செய்ய ரிசர்வ் இராணுவத்தை பயன்படுத்த வேண்டும். நேச நாடுகளுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த ஒரு தற்காலிக அரசாங்கம் நிறுவப்பட வேண்டும் என்பது அவர்கள் திட்டமாக இருந்தது. தமது திட்டத்தை நிறைவேற்றப் போகும் அந்த நாளுக்காக காத்திருந்தனர். அந்த நாளும் வந்தது. ஜூலை 20, 1944. கர்னல் ஸ்டாஃபென்பெர்க் கிழக்கு பிரஷ்யாவில் உள்ள ஹிட்லரின் தலைமையகமான வுல்ஃப்ஸ்லேயரில் ஒரு இராணுவ மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. அன்றே தமது திட்டத்தை செயற்படுத்த முடிவு செய்தனர். அவர் ஒரு வெடிகுண்டு கொண்ட ஒரு பிரீஃப்கேஸை பலத்த பாதுகாப்பையும் கடந்து எடுத்துச் சென்றார். அவர் உயர்மட்ட அதிகாரி என்பதால் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. ஸ்டாஃபென்பெர்க் பிரீஃப்கேஸை ஹிட்லருக்கு அருகில் மேசையின் கீழ் வைத்தார். பின்னர் அவர் பெர்லினுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பை எடுக்க வேண்டும் என்று கூறி வெளியில் வந்துவிட்டார். அப்போது அங்கு வந்த இன்னொரு அதிகாரி அந்த பிரீஃப்கேஸை அவதானித்தார். அது ஹிட்லருக்கு இடைஞ்சலாக இருக்கும் என கருதி மேசைக்காலின் எதிர்பக்கத்திற்கு நகர்த்தினார். அதற்கிடையில் ஹிட்லரும் வந்துவிட்டார். கூட்டம் ஆரம்பமாகியது. வெளியில் நின்றிருந்த கர்னல் என் நெஞ்சு படபடத்துக் கொண்டிருந்தது. நேரம் சரியாக மதியம் 12:42 மணிக்கு வெடிகுண்டு பாரிய சத்தத்துடன் வெடித்தது. 4 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். இருப்பினும் ஹிட்லர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். குண்டுவெடிப்பின் முழு பலத்திலிருந்தும் ஒரு கனமான மேசைக்கால் அவரை பாதுகாத்தது. ஆயினும் அவர்களுக்கு ஹிட்லர் கொல்லப்பட்டாரா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஹிட்லரின் தலைவிதியை நிச்சயிக்க முடியாது தயங்கினர். இதற்கிடையில் ஹிட்லர் இத்தாலி சர்வாதிகாரி முசோலினியை வரவேற்க ரயில் நிலையம் சென்றுவிட்டார். ஹிட்லர் உயிருடன் இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிந்ததும் ஆட்சிக்கவிழ்ப்பு முயற்சி வழியில் விரைவில் வெளிவந்தது.
ஹிட்லருக்கு விசுவாசமான நாசி அதிகாரிகள் ரிசர்வ் இராணுவத்தின் கட்டுப்பாட்டை மீட்டெடுத்தனர் மற்றும் கொல்ல முயற்சித்தவர்களை கைது செய்தனர். ஸ்டாஃபென்பெர்க் மற்றும் இத்திட்டத்தில் உடனிருந்தவர்கள் என பலர் அன்று இரவே கைது செய்யப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். சிலர் தூக்கிலிடப்பட்டனர். ஹிட்லர் ஒரு பெரிய சுத்திகரிப்புக்கு உத்தரவிட்டார். 7000 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் 4980 பேர் தூக்கிலிடப்பட்டனர். இதில் இராணுவ அதிகாரிகள் தவிர பொதுமக்களும் அடங்குவர். இத்திட்டத்துடன் சற்று தொடர்புடையவர்கள் கூட தூக்கிலிடப்பட்டனர். மேலும் சிலர் வாக்குமூலம் பெறுவதற்காக கடும் சித்திரவதை செய்யப்பட்டனர். ஹிட்லர் தனது அதிகாரத்தை மேலும் பலப்படுத்த இக்கொலை முயற்சியை பயன்படுத்தினார். தன்னை பாதுகாக்கப்பட்டவராக சித்தரித்தார். அவர் தனது கீழ் பணிபுரிபவர்களிடமிருந்து முழுமையான விசுவாசத்தை கோரினார் மற்றும் எதிர்ப்பை வேரறுக்க கெஸ்டபோவின் அல்லது இரகசிய போலீஸ் அதிகாரத்தை அதிகரித்தார். Operation Valkyri கொடுங்கோன்மைக்கு எதிரான தைரியம் மற்றும் எதிர்ப்பின் சின்னமாக உள்ளது. இம்முயற்சி தோல்வியடைந்தாலும் ஹிட்லரின் ஆட்சியை எதிர்த்து ஜேர்மனியர்கள் தங்கள் உயிரை பணயம் வைக்க தயாராக இருந்தனர் என்பதை இது நிரூபித்தது. அன்று சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் இன்று ஜெர்மனியில் ஹீரோக்களாக கொண்டாடப்படுகிறார்கள். மேலும் ஸ்டாஃபென்பெர்க் தூக்கிலிடப்பட்ட பெண்ட்லர் பிளாக் ஜெர்மன் எதிர்ப்பின் நினைவுச் சின்னமாக மிளிர்ந்து நிற்கின்றது. அன்றே ஹிட்லர் கொல்லப்பட்டிருந்தால் பலரது உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். அத்துடன் வரலாற்றின் போக்கே மாறி இன்று ஜெர்மனி உலகின் அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்திருக்கும். நன்றி. அடுத்த வீடியோ மிக விரைவில்.